எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து கீனோவா ஆர் சீமை திணை இதை வச்சு சூப்பரான ஹெல்த்தியான breakfast, டின்னர், ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாம் பார்க்க போகிறோங்க. கனடாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த கீனோவா வந்து திணையெல்லாம் கிடைக்கலன்னா இதை வச்சு நம்ம திணைவில் என்னெல்லாம் பண்ணுவோமோ அதெல்லாம் செய்யலாங்க. இது இங்கே விலையும் கம்மி தான். ரெண்டு கிலோ வந்து டுவெல் நைன்டி நைன் டாலர்ஸ் நான் காஸ்ட்கோவில் வாங்கினேங்க. இப்போ இதை வந்து அளந்து நாலு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். எனி கப் யூஸ் பண்ணலாம், பட் அதே கப்பில் தான் நம்ம எல்லா பொருளையுமே அளந்து எடுக்க போகிறோம். ஸோ நாலு கப் கீனோவா சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிட போகிறேன். ஊற வச்சு தான் நம்ம இதெல்லாம் சமைக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது. இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரைக்க போகிறோம். இந்த கீனோவா வந்து நான் கிரைண்டர்லேயும் அரைச்சிருக்கேன், சூப்பராக வரும். மிக்சிலையும் அரைச்சிருக்கேன், ரொம்பவே நல்லா வருங்க. நமக்கு கிரைண்டரில் போட்டு எடுக்க டைம் இல்லைன்னா டக்குன்னு மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். முதல்ல தண்ணி எதுவும் ரொம்ப சேர்க்காம அரைச்சிட்டு வந்துட்டு ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு க்ரீமியான பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்தால் தான் நம்ம பண்ண போகிற ரெசிபிஸ் எல்லாம் நல்லபடியாக வரும். நம்ம ஊற வச்சுருக்கிற கீனோவாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். ஆனால் இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ நிறையா இருக்குங்க. நீங்கள் பாசி பருப்புக்கு பதில் கருப்பு உளுந்து சேர்க்கலாம், இல்லைன்னா பச்சை பயிறு கூட சேர்க்கலாங்க. நான் அது ரெண்டுமே ட்ரை பண்ணியிருக்கிறேன், ஈக்குவலி சூப்பராக வருங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துடலாம். அரைக்கும்போது தண்ணி மட்டும் நிறையா சேர்த்துறாமல் கொஞ்சம் பார்த்து சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாவை வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சிட்டோன்னா மாவு பொங்கி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் இட்லி மாவு கலர்லேயே சூப்பராக இருக்குங்க. நான் வந்து நைட்டு இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். மறுநாள் காலையில் மாவு பொங்கி சூப்பராக இருந்தது. அந்த தட்டி எடுக்கும்போது கை தவறி திரும்ப மாவில் டிப் ஆகிட்டதுனால பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த மாவை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா பொங்கிருச்சுங்க. மாவில் நம்ம ஸ்நாக்ஸ் எதுவும் செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா மாவை வந்து கலந்து விட்டுறணும். அப்போ தான் ஈவனாக நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு நான் வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பிளெயின் தோசை வந்து பண்ணி காமிச்சிருக்கிறேங்க.
இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவில் செய்யாத நார்மல் தோசைன்னு பசங்க நம்பி சாப்பிட்ருவாங்கங்க. டேஸ்ட்லேயும் சரி பார்க்குறதுக்கும் சரி எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து ரொம்பவே ஹெல்த்தி ஆப்ஷன். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, திணை கிடைக்கலன்னா இதை வச்சு ட்ரை பண்ணலாங்க. இதே அளவு பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம திணையில் பண்ணாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவுமே நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. தோசை அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் முறுமுறுன்னு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதுக்குள்ளே கொஞ்சம் உருளைக்கிழங்கு மசாலாலாம் வச்சோன்னா நல்லா மசால் தோசையும் ரெடி ஆகிடுங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த தோசைக்கு வந்து தொட்டுக்க நான் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு குருமா பண்ணியிருந்தேன். அதையே தான் வச்சு என் பொண்ணு சாப்பிட்டாங்க. ஸோ இதுக்கு இந்த குருமா இல்லை சட்னி, நல்லா கார சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ஒரே ஒரு தோசை வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே மொறு மொறுன்னு சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் ஒன்று, ஸ்வீட் கார்ன் ஒரு கப், இதை எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஸ்பினச் கீரை வந்து நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. எங்களுக்கு கனடாவில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற ஒரே கீரை இந்த கீரை தாங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக சீரக பொடியும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு வடித்த சாதத்தை இதில் மிக்ஸ் பண்ணாலுமே கலவை சாதம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது கூட சூப்பராக இருக்கும். இப்போ இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. மீதி இருக்கிற மாவையும் இப்போ ரெடியாக எடுத்து வச்சாச்சுங்க. இதை வச்சு என்ன பண்ண போகிறோன்னா குட்டி குட்டி ஊத்தப்பம் மாதிரி குட்டி பசங்களுக்காக செய்ய போகிறோம். சின்ன பேன் வந்து சூடானதும் ஒரு கரண்டி மாவு சேர்த்துட்டு நம்ம வதக்கி எடுத்து வச்சிருக்கிற ஸ்பினச் கார்ன் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. அந்த ஸ்வீட் கார்ன்லேருந்து மைல்டு ஸ்வீட்னஸோட பசங்களுக்கு கீரையோட ஃப்ளேவரே தெரியாது, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெந்து வந்திருக்கு. லைட்டாக இந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டோம்னா எல்லாமே வந்து இந்த மினி ஊத்தப்பம்ல போயிட்டு நல்லா ஒட்டிக்கும். இப்போ இது ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் நம்ம எடுத்து சர்வ் பண்ணிட வேண்டியதாங்க. இதுக்கு நான் வந்து கருப்பு உளுந்து சட்னி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கு என்ன காய்கறி பிடிக்குமோ, குடமிளகாயோ இல்லை ஸ்வீட் கார்னோ இல்லை மஷ்ரூமோ, அது எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக கொடுக்கும்போது பசங்களுக்கு இது மில்லட்டில் செஞ்சதுனோ அரிசி மாவு இல்லைன்னோ கண்டே பிடிக்க முடியாதுங்க. அவங்க ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. இந்த ஊத்தப்பம் வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்புறீங்கன்னா இதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் குட்டி குட்டி காயின் சைஸில் நம்ம ஊற்றி கொடுத்தோன்னா ஒரே பைட்டில் சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் இது வந்து ட்ரையே ஆகாது, நல்லா வெளியில் கிறிஸ்பி ஆகும், உள்ளக்க வந்து அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த ஊத்தப்பம் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கீனோவா கிடைக்கலன்னா நீங்கள் திணை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அது ட்ரை பண்ணியிருக்கேன், அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
அடுத்ததாக இதே மாவு தான், இதே ஸ்வீட் கார்ன் மிக்ஸு தான். இதை வச்சு இன்னும் வெரைட்டியாக கொஞ்சம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மீதி இருக்கிறதுல நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கரண்டி அளவுக்கு, உங்களுக்கு எத்தனை தேவையோ குழிப்பணியாரம் அத்தனை அளவுக்கு நம்ம வந்து மாவு சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி திக்கான அடமாவு பதம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு குழிப்பணியார கல்லில் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு பாதி குழி வர்ற அளவுக்கு நம்ம வந்து இந்த கலவையை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு பசங்களுக்கு இந்த சீஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதுவும் வந்து கொஞ்சமாக துருவி கொஞ்சோண்டு, நான் ரொம்ப நிறைய சேர்க்கலை, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். அதுக்கு மேலே இந்த மாவை வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு சைடும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேக வச்சு கொடுத்தோன்னா ரொம்பவே டேஸ்டியான சீஸி குழிப்பணியாரமும் ரெடி ஆகிடுங்க. இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அந்த ஸ்வீட் கார்ன் சீஸ் எல்லாம் சேரும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சீஸ் வேணாட்டி நீங்கள் சேர்க்க வேணாம், ஜஸ்ட் ஒரு ஆப்ஷன் தான் நான் சொன்னேன். அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணால் நல்லா தான் இருக்கும்னு. இப்போ நான் மூடி போட்டு வேக வச்சுட்டு இதை திருப்பி காட்டுறேன் பாருங்கள். கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் கலரில் ரொம்பவே சூப்பராக ஸ்வீட் கார்ன் ஸ்பினச் சேர்த்த குழிப்பணியாரம் சீஸோடு நம்ம சூப்பராக செஞ்சாச்சு. இது வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் இப்படியே கொடுத்து அனுப்பலாங்க. நல்ல சாஃப்டாக இருக்கும், பசங்க சாப்பிட்ற வரைக்கும் ட்ரை ஆகாது. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. வேணும்னா கொஞ்சமாக பட்டர் இல்லை நெய் தடவி கொடுத்து விட்டோன்னா கண்டிப்பாக அது காஞ்சி போகாமல் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ இதையும் எடுத்து வச்சிடலாம். நமக்கு டைம் இருக்கும்போது ஏதாவது ஒரு மில்லட் மாவோ இல்லை நம்ம இருக்கிற இடத்துல என்ன கிடைக்குமோ அதில் இந்த மாதிரி நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா குழந்தைங்களுக்கு பசிக்குதுன்னு சொல்லும்போது ஒரு பத்தே நிமிஷத்தில் ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸோ breakfast டோ ஆர் டின்னர் ஆர் லஞ்ச் ஏதோ ஒன்று இதை வச்சு நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends.